அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? தேவர்களுக்கு விருந்தினராக போபவன் யார்? தேவர்களுக்கு விருந்தினராக போபவன் யார்? செல்விருந்து ஓம்பி வரவிருந்து பார்த்திருப்பான் நல்லிருந்து வானதவர். வந்த விருந்தினரை பேணி காத்து வரும் விருந்தினரை எதிர்பார்த்து இருப்பவன் அவன் மறுமையில் அவனை நோக்கி தேவர்கள் வழியை பார்த்திருப்பான். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன் அவன் இறந்து விட்டு வானுலகத்துக்கு வருகிறான். அவனை உபசரித்து அந்த சொர்க்கலோகத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று தேவர்கள் அவனை காத்திருப்பாங்களாம். பூலோகத்தில் நல்ல விருந்தினரை போற்றி வர வர விருந்தினர் முகமலர்ச்சியோடு கவனித்தும், அதே மாதிரி போகின்ற விருந்தினரும் மகிழ்ச்சியோடு அனுப்பிவிட்டும் இருக்கின்ற பண்புடையவனை தேவர்கள் மதிப்பும் மரியாதையோடும் அழைத்து செல்லுவார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம், நல்ல சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.